ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி வீடியோவில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்க ஸ்கூலை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஸ்கூல் வந்து Tiny Toes pre school Urapakkam த்தில் இருக்குது. இவங்க தான் எங்கள் ஸ்கூலோட principal Shanthi ma'am. Tiny Toes school Urapakkam த்தில் எட்டு ஒம்பது வருஷத்துக்கு மேலே இருக்குது. இந்த வீடியோவில் எங்கள் ஸ்கூலோட செலப்ரேஷன் பற்றி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது இந்த வருஷம் இண்டிபெண்டன்ஸ் டேக்காக நாங்கள் டெக்கரேட் பண்ண வீடியோ இது. இதில் வந்து அந்தந்த கிளாஸ் கிட்ஸுக்கு நாங்கள் வந்து ஒரு ஷீட்டில் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ரிலேட்டடாக ஒரு ட்ராயிங் கொடுத்துருவோம். ஒவ்வொரு கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி, ப்ரீகேஜினா அவங்களுக்கு ஈஸியாக கலரிங் பண்ணுற மாதிரி, எல்கேஜினா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, யூகேஜி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. யூகேஜிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த பல்சஸ்ஸு கிரெயின்ஸ்லாம் யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து அதை பேஸ் பண்ணுற மாதிரி அது ஒரு ஆக்டிவிட்டி வச்சுருந்தோம். அந்த ஆக்டிவிட்டியெல்லாம் நாங்கள் இண்டிபெண்டன்ஸ் டே முன்னாடியே முடிச்சிட்டோம். இந்த ஆக்டிவிட்டி தான் முன்னாடியே முடிச்சுட்டு அதை வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி ரெடி பண்ணி அதை நாங்கள் வந்து ஒரு ஹேங்கிங் மாதிரி வச்சுட்டோம். எங்கள் மேம் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி கொடி ஏற்றி குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஸ்வீட் கொடுத்தாங்க. எங்கள் கிட்ஸ் எல்லாருக்குமே வந்து நாங்கள் வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்காக ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு வர சொன்னோம். அவங்க எல்லாருமே அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து அதுக்கான ஸ்பீச்சும் கொடுத்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. குழந்தைங்க வந்து சாதாரணமாக ட்ரெஸ் பண்ணாலே அழகாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு செலப்ரேஷன் டைமில் இன்னும் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் மாதிரியோ இல்லை நம்ம இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் டே ரிலேட்டடாக அதை ட்ரெஸ் பண்ணும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க வந்து பேசும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. அவங்கள என்கரேஜ் பண்ணுற விதமாக அவங்கள ட்ரெஸ் பண்ண வச்சு அவங்கள பேச வச்சு அவங்களுக்கு நம்ம ப்ரைஸ்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். பேரண்ட்ஸுக்கும் அதை செய்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். காமராஜர் பர்த்டே வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி செலப்ரேட் பண்ணோம். காமராஜரை பற்றி என்னென்ன டீட்டெயில்ஸ் குழந்தைங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியுமோ எல்லாமே வந்து ஸ்மார்ட் போர்டில் போட்டு காமிச்சு அவரை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். இந்த சின்ன வயசுலேயே நம்ம அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை அப்பப்போ சொல்லிகிட்டே இருக்கும்போது அவங்க மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகும். நம்ம நினைப்போம் குழந்தைங்க தானே இவங்களுக்கு இதெல்லாம் புரியுமான்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பச்சை மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வயசில் நம்ம அவங்களுக்கு சொல்லும்போது அந்த பசுமரத்து ஆணி மாதிரி அவங்க மனசில் நல்லா பதியும். நம்மளால் மேக்ஸிமம் அவங்களுக்கு எவ்வளோ நாலேஜை கொடுக்க முடியும் இந்த வயசில் நம்ம கொடுக்கலாம். அது வந்து அவங்க எத்தனை வயசானாலும் அவங்களுக்கு அதெல்லாம் மறக்காது.
இது வந்து எங்கள் ஸ்கூல் ரீஓப்பன் டே அன்றைக்காக நாங்கள் எடுத்த வீடியோ. இது வந்து செல்ஃபி ஃப்ரேம். இது வந்து எங்கள் டீச்சர்ஸ் ரெடி பண்ணது. ஸ்கூல் வந்து ரீஓப்பன் அன்றைக்கி குழந்தைங்கள ரொம்ப இந்த மாதிரி டெக்கரேஷனோட ரொம்ப ஆர்வமாக நம்ம வரவேற்கும்போது அவங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த இங்கே நிறைய டாய்ஸ்லாம் இருக்குது குழந்தைங்க ப்ளே பண்ணுறதுக்கு. அந்த டாய்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்களும் வந்து கொஞ்சம் அழாமல் வருவாங்க. ஏன் ஃபஸ்ட்டே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் குழந்தைங்க கொஞ்சம் அந்த புதுசு இல்லையா, அந்த ஸ்கூலுக்கு அம்மா விட்டு பிரிஞ்சு வராங்க. அப்போ வந்து கொஞ்சம் அழ தான் அழுவாங்க. அது இந்த ஸ்கூல் இல்லை, எந்த ஸ்கூல் போனாலும் அப்படி தான் இருப்பாங்க. அப்புறம் போக போக அவங்க வந்து சேஞ்ச் பண்ணிப்பாங்க. இது நம்ம ஸ்கூல், நம்ம இடம்னு அவங்களுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ வந்து நாங்கள் ஆக்ஷன் மூலமாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரைம்ஸு அதெல்லாம் வந்து நாங்கள் சொல்லி காமிக்கிறோம். எவ்ரி ஃப்ரைடே இல்லை எப்போல்லாம் டைம் கிடைக்குமோ நம்ம வந்து ஸ்மார்ட் போர்ட் மூலமாக அவங்களுக்கு அதை போட்டு காமிச்சு அதை நாங்களும் அதை ஆக்ட் பண்ணி சொல்லும்போது அவங்களுக்கு ஈஸியாக ரிஜிஸ்டர் ஆகும். அதாவது அவங்களுக்கு வந்து எல்லாமே புக் வைஸ் நம்ம சொல்லாமல் ஒரு ஃபன்னாகவும் ஒரு ஆக்டிவிட்டி பேஸ் நம்ம பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாக அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் வந்து பேக் டு ஸ்கூலுக்காக நாங்கள் பண்ணியிருக்க டெக்கரேஷன்ஸ். இதெல்லாம் வந்து டீச்சர்ஸு அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாருமா சேர்ந்து நாங்கள் ரெடி பண்ணது. இது வந்து குழந்தைங்கள அவங்கள செலக்ட் பண்ண சொல்லி அவங்கள ஹக் பண்ணி இல்லை ஐஃபை கொடுக்குறதுனா ஐஃபை, நமஸ்தே சொல்கிறேன்னா நமஸ்தே, இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டீச்சருக்கும் அந்த கிட்டுக்குமான ஒரு கனெக்ஷன் கிடைக்கும். இது நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிட்டுக்கு வந்து ஒரு டீச்சராக இருக்கிறத விட ஒரு மதராக இருக்கிறது தான் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மதரோட ஃபீலிங்கை நம்ம வந்து அந்த குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அப்போ தான் வந்து குழந்தைங்க அழாமல் இன்ட்ரெஸ்ட்டாக அந்த ஸ்கூலுக்கு வருவாங்க. குழந்தைங்க வீட்டில் இருக்கிற நேரத்துக்கு அப்புறம் அதிகமாக இருக்கிறது ஸ்கூலில் தான். அதனால் அவங்க அந்த ஸ்கூலில் ரொம்ப ஹாப்பியாகவும் சேஃப்டியாகவும் நிறைய நாலேஜையும் கெயின் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு போகணும். அதுதான் எங்கள் ஸ்கூலோட மோட்டோ. இப்போது எங்கள் ஸ்கூலில் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே இருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் லாஸ்ட் இயர் விஜயதசமிக்கு எடுத்த ஃபோட்டோஸ். இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. நிறைய ஃபோட்டோஸ் ஆட் பண்ணால் நிறைய வீடியோ லென்த்தாக போகும்னு நான் ஆட் பண்ணல. அதனால் கொஞ்சம் க பர்டிகுலராக சில ஃபோட்டோஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து எங்கள் ஸ்கூலில் ப்ரீகேஜிலேருந்து யோகா இருக்குது. யோகா ஃபோட்டோஸ் இது. எல்லா ஃபோட்டோஸும் ஆட் பண்ண முடியல, ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃப்ரூட் செலப்ரேஷன் டே போது எடுத்தது.
இந்த ஃபோட்டோஸ்.
வந்து டீச்சர்ஸ் நாங்கள் ஓரியன்டேஷன் ட்ரைனிங் ப்ரோக்ராம் போனப்போ எடுத்தது. அங்கே வந்து டீச்சர்ஸ்க்கு எப்படிலாம் வந்து டீச் பண்ணோங்கிறத ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க. அது ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். அதை நாங்கள் அட்டன் பண்ணோம். அதுக்கான சர்டிஃபிகேட்டும் எங்களுக்கு கிடச்சிது.
இந்த ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் செலப்ரேஷனில் எடுத்தது. எங்கள் ஸ்கூலோட ஸ்டாஃப்ஸு அண்ட் அங்கே ஒர்க் பண்ணுற சிஸ்டர்ஸ், கேர்டேக்கர்ஸ் எல்லாருமே இந்த ஃபோட்டோஸில் இருக்கோம். இப்போது எங்கள் ஸ்கூலில் விஜயதசமிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. குழந்தைங்களுக்கு எல்லா கிளாஸ்க்குமே ஃபீஸ் வந்து அஃபோர்டபுள் ஃபீஸ் தான். Play group, L K G, U K G, pre-K G, after school, day care எல்லாமே போயிட்டுருக்கு. ஊரப்பாக்கத்துலேயும் அதை சுற்றி இருக்க ஏரியாலேயும் இருக்கவங்க இதில் இருக்க நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு எதாவது என்கொயரிஸ் இருந்தால் கேட்கலாம், நேர்லேயும் வரலாம். இது வந்து Urapakkam Revathipuram இந்தியன் பேங்க் பக்கத்தில் இருக்குது டைனி டோஸ் ப்ரீ ஸ்கூல். இங்கே உங்கள் குழந்தைங்க ஹாப்பியாகவும் சேஃப்டியாகவும் இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.